இந்த மூணு பண்புகள் ஒரு மனுஷன்ட்ட இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து நபிமார்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு வச்சுக்கலாம், அவங்களுடைய நட்பு கிடைக்கும் ஆகிரத்தில் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக நூல் முஸ்தக்ரக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த மூணு பண்புகள் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுடைய உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு உரிமை இருந்தும், உயிருக்கு உயிர் பலியை வாங்கலாம் அப்படிங்கிற உரிமை இருந்தும் கூட அந்த மனுஷனை அல்லாஹ்க்காக மன்னிச்சு போனால் போது போ, இவனை நம்ம பழி வாங்க வேணாம் அப்படின்னு நினச்சி விடுற ஒரு மனிதன். இரண்டாவதாக, மோசடி செய்கிறதுக்கான எல்லா அதாவது என்ன வேணாலும் செய்யலாம், அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா விதமான சக்தியும் இருக்குது, அவங்க என்ன வேணாலும் நினச்சா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தும் கூட அவங்கக்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து பாதுகாக்க சொல்லும்போது அதை கண்ணியமான முறையில் பாதுகாத்து வச்சிருக்கிற ஒரு மனிதர். மூன்றாவதாக, தன்னுடைய சகோதரன் கோபமுற்ற அளவுக்கு ஒரு செயலை செஞ்சு அவங்களால அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு தவறை செஞ்சுட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அல்லாஹுக்காக அந்த கோபத்தை அவங்க செஞ்ச அந்த தவறை பொறுத்துக்கிட்டு தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்ட ஒரு மனுஷன், அந்த மனிதனுக்கையும் அல்லாஹ் நேசிக்கிறான். இந்த மூணு குணம் கொண்ட மனிதர்கள் மறுமையில் நிச்சயமாக நபிமார்களுடைய தோழமையோடு இருக்கலாம்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது கண்மணியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமையை பெற முயற்சி செய்வோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.